தனமும் இன்பம் 2 11 கூடியவராக இருப்பதால் உச்சம் பெறும்போது, தனாதிபதியும் லாபாதிபதியுமாக இருந்து உச்சம் பெறும் பொழுது இன்னும் அதி அற்புதமான பலன்கள் எல்லாம் ஏற்படும். பணம் பணம் கொட்டும், காசு பணம் திட்டு. ஆமாண்டா, குரு 6ஆம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது சில பேருக்கு வேலையே இருக்காது. 2025 தொடங்குறதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு வேலை கூட இல்லை சார். நானும் வேலை தேடி போகாத இடம் இல்லை. சுற்றுலா இந்த 1.5 மாசத்துல குரு பகவான் இழுத்து கூட்டிகிட்டு போயிடுவார். கூட்டு போய் ஜாலி ஃபன் பண்ணி விட்டுருவார். அந்த மாதிரிலாம் சில பேருக்கு இந்த ஹரித்வார், சில பேர் இருக்கான் டூரையே கன்வெர்ட் பண்ணி சாமி கும்பிட போயிடுவான். இப்போ வாழ்க்கையில கடவுளே நேரடியாக வந்து ஜாலியாருன்னு வரம் கொடுத்தாலும் அவன் அது கூட டூராக தான் யோசிக்கிறான். மூன்றாம் இடத்து குரு பகவானை, 2ஆம் இடத்து குரு பகவானை பார்க்கிறார். ஆக இந்த 2ஆம் இடத்து குரு பகவானை பார்க்கும் பொழுது என்ன ஆகுறது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு? இப்போ இந்த ராகு என்ன பண்ணிட்டான், இப்போ குரு பகவான் ஸ்ட்ரெயிட்டாக மீனத்தை பார்க்கறதுனால கும்பத்தில் இருக்க ராகு மேலே பார்வைப்படாமல் போயிடுச்சு. குரு பார்வைப்படாததால் ராகு என்னென்ன வேணா செய்வார். ஒரே ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்கள் என்றாலே, கும்பராசிக்காரர்கள்னாலே குதூகலம் தான் மனதில். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில என்னென்ன பலன்கள்லாம் நடக்கும், டிசம்பர் 31க்குள்ள முக்கியமாக என்ன நடக்கும் அதான் பார்க்கணும். டிசம்பர் 31க்குள்ள கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில பல பல நல்ல விஷயங்களும் நடக்க போகிறது, பல பல கெட்ட விஷயங்களும் நடக்க போகிறது. முக்கியமா இந்த வருடம் தொடங்கிய போது நீங்கள் ஒரு டார்கெட்டை வச்சிருந்துருப்பீங்க, இந்த வருடத்தோட எண்டுக்குள்ள கடனெல்லாம் அடைச்சிடணும். ஒவ்வொரு மனுஷனும் வச்சுக்கிறது தான் அதெல்லாம். மனிதர்களின் இயல்பே இயல்பு. ஒவ்வொரு புத்தாண்டு பிறக்கும் போதும் புதிதாய் பிறந்ததாக எண்ணிக்கொள்வது மனிதர்களின் இயல்பே இயல்பு. அது அப்படிதான். ஸோ அது நடக்குது நடக்கலை அது வேற விஷயம். பட் ஆனால் அதற்கான கனவு காணும் சுதந்திரம் எல்லோருக்கும் உண்டு. அந்த வகையில் இந்த புத்தாண்டு பிறக்கும் போதே நீங்கள் ஒன்று நினச்சிருப்பீங்க, ரைட், இனிமேல் வந்து இந்த வருஷத்தில் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன், கோல்டு ஜுவல்ஸ் எல்லாம் மீட்டிடுவேன், நான் அப்படியே இது பண்ணிடுவேன். ஸோ அதில் ஒரு எத்தனை ஸ்டெப்பு நடந்திருக்கு, எத்தனை ஸ்டெப்பு வந்து ஒன்றும் நடக்கலை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். வகையில் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு முக்கியமான ஒரு விஷயமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 5ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்பொழுது 6ஆம் இடத்துல உச்சம் பெறுகிறார். இதான் இதில் இருக்கிற முக்கியமான விஷயம். 6ஆம் இடத்து குரு பகவான் உச்சம் என்பது என்ன பலன்களை தரும் என்றால், இந்த குரு பகவான் 2 11 கூடியவர், 2 11 கூடிய குரு பகவான் இப்போ உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்திலே உச்சம் பெறுகிறார் என்றால் சாதாரண விஷயம் அல்ல. 2 கூடியவர் 11 கூடிய தனாதிபதி லாபாதிபதி, தனாதிபதி லாபாதிபதி இவர் உச்சம் பெறுவது அப்படிங்கிறத நீங்க அப்படி சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. காரணம் என்ன, கும்பராசிக்காரர்கள் பொதுவாகவே குருவை பாக்கெட்லேயே போட்டு சுத்துற ஆட்கள். விருச்சிகராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள்லாம் குரு பகவானுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். காரணம் என்ன அப்படின்னா, குரு இவர்களுக்கு 2 கூடியவர். குரு இவர்களுக்கு செய்வதற்கு, அதாவது உதவி செய்வதற்கு பாத்தியதப்பட்டவர். அவ்வகையில் இந்த 2 கூடிய குரு பகவான் இவர்களுக்கு என்ன ஆகுது? உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறும் பொழுது தனஸ்தானம், தனத்தை அள்ளித் தருகிறார். தனமும் இன்பமும் பொருளும் எல்லாத்தையும் தரார். தனமும் இன்பமும் பொருளும், தனமும் இன்பம் 2 11 கூடியவராக இருப்பதால் உச்சம் பெறும்போது தனாதிபதியும் லாபாதிபதியுமாக இருந்து உச்சம் பெறும் பொழுது இன்னும் அதி அற்புதமான பலன்கள் எல்லாம் ஏற்படும். பணம் பணம் கொட்டும், காசு பணம் திட்டு. ஆமா சார், இத்தனை நாள் கொட்டாததான் ஒன்று 2 மாசத்துல கொட்டிட போகுது அப்படின்னு நினைக்கிறீங்க. அங்கதான் ஒரு ட்விஸ்ட். இந்த குரு பகவானுடைய அதிச்சார பயிற்சியிலே உங்களுக்கு ஒரு புதிய விஷயம் உருவாகும். என்ன அது புதிய விஷயம்? என்னன்னா புதிய பொறுப்பு வந்து சேரும். அதான் முக்கியமான விஷயம். புதிய பொறுப்பு வந்து சேரும். இந்த புதிய பொறுப்பு எதையெல்லாம் கொண்டு வரும் என்றால் பணம் வருவதற்கான வழிகளையும் கூடவே அழைத்து வரும். பணம் வருவதற்கான வழிகள். நான் ஏற்கனவே ஒரு இடத்துல ஒரு ஸ்தாபனத்தில் வேலை பார்க்குறேன் சார். இப்போ எனக்கு ஏற்கனவே ஒரு வேலை இருக்குது. நான் தான் சீனியர் இன்ஜினியராக இருக்கேன், சேஃப்டி பார்த்துக்கிறேன். இப்போ கூடவே குவாலிட்டியும் பார்த்துக்க சொல்கிறாங்க, கூடவே ப்ரொடக்ஷனும் பார்த்துக்க சொல்கிறாங்க, சேல்ஸ் பார்த்துக்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி அடிஷ்னல் ஜாப்ஸ் உங்களுக்கு வரும். இந்த அடிஷ்னல் ஜாப்ஸ் இதுதான் இந்த குரு பகவான் தருகின்ற பலன். குரு 6ஆம் இடத்துல உச்சம் பெறும்பொழுது சில பேருக்கு வேலையே இருக்காது. 2025 தொடங்குறதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு வேலை கூட இல்லை சார். நானும் வேலை தேடி போகாத இடம் கிடையாது. அதை நீங்கள் வருத்தப்பட்டு சொல்கிறவங்கள நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். வருத்தப்பட்டு சொல்கிறவங்கள மன்னிச்சிடலாம். எனக்கு வேலையே கிடைக்கலன்னு குருகிட்ட போனீங்கன்னா குரு உடனே வேலை கொடுத்துருவார், அவ்வளோதானே, நான் தரேன்ட்டு தந்துடுவார். ஆனால் சில பேர் அதை பெருமையாக சொல்லுவாங்க. ஆக்சுவலி நம்ம ப்ரொஃபைலுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து செட் ஆகலை, ஆக்சுவலி நம்ம இருக்க லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படிம்பாங்க. இந்த பிஸ்னஸ் மேன் இங்கே நிறைய பேர் சுற்றின்னு இருக்காங்க. எங்கிட்ட கிளைண்ட்டாக வருவாங்க நிறைய பேர். அவங்களாம் actually the prominent amount of the required consultation will be, நீங்கள் அது சொல்கிறீங்கன்னா we will proceed the further proceedings அப்படிம்பாங்க. அப்புறம் பார்த்தா இல்லை சார், நான் it is not up to the level, எங்களுக்கு கன்சல்டேஷன் காசு கொடுத்து பார்க்குற லெவலில் நாங்கள் இல்லை. ஆனால் பேசுகிறதெல்லாம் அப்படி பேசுவாங்க. எதுக்கு சொல்லுறேன்னா, நான் காசு கொடுத்தா பெரிய அளவுக்கு காசு இல்லைன்னா இயல்பாக பேசலாம்ல, ஐயா எங்கிட்ட வந்து ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத இயல்பாக சொல்லலாம்ல, இயல்பாக சொல்ல மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ஜென்மத்துக்கு வேலை கிடைக்காது. நான் சொல்கிறது என்னன்னா, உண்மையிலேயே வேலையை தேடிய கஷ்டப்படுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வேலை கிடைக்கும். சில இளைஞர்கள் கடைசி வரைக்கும் வேலைக்கு வேலை வெட்டிக்கே போகக்கூடாதுன்னு வாழ்ந்துட்டு இருப்பான். அவனுக்கு இந்த ஜோதிட பதிவுகள் எதுவுமே பலிக்காது. நான் உண்மையிலேயே ஆசைப்படுறேன் வேலைக்கு போகணும்னு அப்படிங்கிறவங்களுக்கு சாதாரண கம்பெனியில், கூகுள் கம்பெனிலேயே வேலை கிடைக்கும். அந்த மாதிரி 6ஆம் இடத்து குரு பகவான் அதி அற்புதங்கள் எல்லாம் தருவார். இந்த 6ல் இருக்கிற குரு பகவான் தான் உங்க இந்த டிசம்பருக்குள்ள வருகின்ற பெரிய மாற்றம். இதுல இந்த குரு தரும் யோகம்னு பார்த்தீங்கன்னா 6லிருந்து 5ஆம் பார்வையாக உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கிறார், தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார், ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறார். 10ஆம் இடத்தை பார்க்கும்போது தொழில் அபிவிருத்தி அடைகிறது.
அதே நேரத்திலே இந்த குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்த்தவர் அடுத்ததாக எதை பார்க்கிறார்? 10 பார்த்த குரு பகவான் அடுத்ததாக உங்களுடைய 12ஐ பார்க்கிறார். 12ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னா இல்லற சுகம். 12ஆம் இடத்துல வந்து டூர் போகிறதுக்கு ஊட்டி போகலான்னு நினைக்கிறேன் சார், ஒரே வெறுப்பாக இருக்குது. என்னங்க நவம்பர் டிசம்பரில் போய் ஊட்டி போகிறீங்க? என்ன போவோம் சார், எங்கள் இஷ்டம் போவோம் அப்படிங்கிற. குளிர்காலத்தில் போய் எவனாவது ஊட்டி போவானா? நமக்கு தான் குளிர்காலம், ஊட்டியில் அது நார்மலான காலம். ஏதோ ஒரு லாஜிக்கு. ஒரு சுற்றுலா இந்த 1.5 மாதத்தில் குரு பகவான் இழுத்து கூட்டிகிட்டு போயிடுவார். கூட்டு போய் ஜாலி ஃபன் பண்ணி விட்டுருவார். அந்த மாதிரிலாம் சில பேருக்கு இந்த ஹரித்வார், சில பேர் இருக்கான் டூரையே கன்வெர்ட் பண்ணி சாமி கும்பிட போயிடுவான். இப்போ வாழ்க்கையில் கடவுளே நேரடியாக வந்து ஜாலியாருன்னு வரம் கொடுத்தாலும் அவன் அதை கூட டூராக தான் யோசிப்பான். எப்படி யோசிப்பான்னா, இது இமயமலை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் பத்ரிநாத் கேதார்நாத். 25 வயசு பையன்டா நீ, பத்ரிநாத் கேதார்நாத் போய் என்ன பண்ண போற? சொன்னால் அது ஒரு சண்டை கோச்சிப்பாங்க. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, சந்தோஷமா இருக்கிற வயதில் சந்தோஷமா இருங்க, அதுதான் இயல்பு. ஒன்னொன்றுத்துக்கு ஒரு வயது இருக்கு. ஒன்னொன்றுத்துக்கு இப்போல்லாம் 24 வயசுலாம் பார்த்தீங்க, 24 வயசு பசங்கள்லாம் சிவனடியாராக மாறிட்டாங்க. சிவனடியார் என்னாருடைய சிவனே, சரிங்க ரைட், அதுக்கு ஒரு ஏஜ் இருக்கு. இப்போல்லாம் நீங்கள் கொஞ்சம் வாழ்க்கையை மகிழ்ந்து கொண்டாடுங்க. ஏன் இந்த வயசுலேயே முக்தி ஒன்று, அப்புறம் எங்கள் வயசுல முக்தி அடைஞ்சிருவீங்க போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான். அப்போது அந்த குரு பகவான் வந்து வாண்டடாக வந்து உங்களுக்கு ஒரு டூர் போகிறதுக்கு அலவன்ஸ் கொடுத்தா நம்ம எங்கடா போகலான்னு யோசிக்கிறது இல்லை. எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் போகலாம். நம்ம தம்பி சதீஷ் ஒய்ஃபெல்லாம் இருக்காங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான். இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை, இன்றைக்கி சீக்கிரமாக போய் வெளியே போகணும். வெளியே போயிட்டு அந்த கோயில் போயிட்டு அந்த கோயில் போயிட்டு அந்த கோயில் போயிட்டு சாயந்தரம் வரைக்கும் நான் 5 கோயில் பிளான் பண்ணுவாங்க. ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, இன்றைக்கி கிடைச்சது ஒரு நாள் லீவு. இந்த சினிமாவுக்கு போகிறது பீச்சுக்கு போகிறதுலாம் கூட வரும், அதெல்லாம் தப்பு. நம்ம கோயிலுக்கு தான் போகணும், கடைசி வரைக்கும் கோயிலுக்கு தான் போவாங்க. சில பேர் வாங்கிட்டு வந்த வரோம் அப்படி. ஸோ தப்புன்னு நான் சொல்லலை. நான் என்ன சொல்ல வரேன்னா, டூர் போகிறதையே ஆன்மீக டூரா உல்லாச டூராங்கிறது கூட இறைவன் அருள் தான். நம்ம ஒத்துக்கிட்டாலும் ஃபேமிலி ஒத்துக்கிடுமே. அப்போ மூன்றாம் பார்வையாக குரு பகவான் 9ஆம் பார்வையாக 3ஆம் இடத்து குரு பகவான் 2ஆம் இடத்து குரு பகவானை பார்க்கிறார். ஆக இந்த 2ஆம் இடத்து குரு பகவானை பார்க்கும் பொழுது என்ன ஆகிறது? இந்த கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ரெண்டை பார்ப்பதால் காசு பணம் சார், வேலை கிடைக்க போகுது, பணம் வரப்போகுது, உங்கள் வாழ்க்கையில் ஒரே சந்தோஷம்தான். ஒரு மேட்டரில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ராசியில் ராகு இருந்தார், குரு மிதுனத்திலிருந்து அந்த ராகுவை பார்த்து உங்களை காப்பாற்றிட்டு இருந்தார், உண்மையிலேயே உங்களை சேஃப்டி பண்ணிட்டு இருந்தார். இப்போ இந்த ராகு என்ன பண்ணிட்டான், இப்போ குரு பகவான் ஸ்ட்ரெயிட்டாக மீனத்தை பார்க்கறதுனால கும்பத்தில் இருக்க ராகு மேலே பார்வை படாமல் போயிடுச்சு. குரு பார்வைப்படாததால் ராகு என்னென்ன வேணால் செய்வார். ஒரே
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.